வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ Maanickavachagar Peruman அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடலானது ஒன்பது. விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழி அடியோமே கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பமடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இதனுடைய விளக்கமானது, விண்ணில் வாழும் தேவர்களும் அணுகவும் முடியாத மேலான பொருளாய் உள்ளவனே, உன்னுடைய தொண்டினை செய்கின்ற அடியார்களாகிய எங்களை மண்க மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே, பரம்பரை அடியார்களாகிய எங்களுடைய கண்களில் களிப்பை தருகின்ற தேன் போன்றவனே, கரும்பு போன்றவனே, அன்பு செய்கின்ற அடிய அடியவரது எண்ணத்தில் இருப்பவனே, உலகம் அனைத்துக்கும் உயிரானவனே, சிவபெருமானே, பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. சுபமஸ்து ததாஸ்து.